இன்றைய தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலில் வசிக்கும் இலங்கையர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வறுமையின் விரக்தியால் மனைவி மற்றும் 7 குழந்தைகளை வெட்டி கொன்ற பாகிஸ்தானியர். தென்னிலங்கையினை உலுக்கிய வன்முறை, ஒருவர் கொலை, இருவர் படுகாயம். பதிலடிக்கு தயார், ஈரானுக்கு இஸ்ரேல் கடும் எச்சரிக்கை. 3 நாட்களில் மில்லியன் கணக்கான வருமானம். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள முறுகல் நிலையை தொடர்ந்து இஸ்ரேலில் வசிக்கும் இலங்கையர்கள் எச்சரிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எந்தவொரு அவசர நிலையினையும் எதிர்நோக்கி எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு இஸ்ரேலில் வசிக்கும் இலங்கையர்கள் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். டெல் அவிவில் உள்ள இலங்கை தூதுவர் தமது பேஸ்புக் பதிவில் தேவையற்ற ஈடுபாடுகளுக்காக இலங்கையர்கள் தங்கள் பணியிடங்களை விட்டு வெளியேற வேண்டாம் என்று கேட்டுள்ளார். அத்துடன் பல்வேறு நோய்களுக்கான மருந்துகளை உட்கொள்ளும் இலங்கையர்கள் ஏதேனும் அவசர கால சூழ்நிலைகளை சமாளிக்கும் வகையில் நீண்ட காலத்திற்கு போதுமான மருந்துகளை கையிருப்பில் வைத்திருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் போதிய உணவுப் பொருட்களை சேகரித்து வைத்துக் கொள்ளவும் இலங்கையர்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் வறுமை காரணமாக மன உளைச்சலுக்கு உள்ளான ஒருவர் தனது மனைவி மற்றும் 7 குழந்தைகளை வெட்டி கொலை செய்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தொழிலாளியான சஜ்ஜத் கோகர் என்ற நபர் தனது மனைவியான 42 வயதுடைய கௌசர் மற்றும் 8 மாதங்கள் முதல் 10 வயது வரை உள்ள 4 மகள்கள் மற்றும் 3 மகன்கள் ஆகிய 7 குழந்தைகளை கோடரியால் தாக்கி சம்பவ இடத்திலேயே கொன்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர் நிதி பிரச்சனையில் மன உளைச்சலில் இருந்ததாகவும் மனைவியுடன் தினமும் தகராறு செய்து வந்ததாகவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தனது பிள்ளைகளுக்கு உணவளிக்க முடியாத காரணத்தினால்தான் இந்த கொடூர நடவடிக்கையினை மேற்கொண்டதாக சந்தேக நபர் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். இதனை அடுத்து பஞ்சாப் முதல்வர் மரியம் நவாஸ் இந்த சம்பவத்திற்கு வருத்தம் தெரிவித்துள்ளதுடன் போலீஸ் கண்காணிப்பாளரிடம் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். மொரட்டுவ பகுதியில் ஏற்பட்ட வன்முறை சம்பவத்தில் ஒருவர் கொல்லப்பட்டதுடன் 2 பேர் படுகாயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களை பாணந்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வன்முறையின் போது கட்டுப்பெத்த பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். காயமடைந்த மூவர் பாணந்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக மொரட்டுவ போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பழைய தகராறு காரணமாக உயிரிழந்தவருக்கும் சந்தேக நபருக்கும் இடையில் தாக்குதல் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் மேற்கொண்ட ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மொரட்டுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஈரான் பிராந்தியத்தில் வன்முறையினை அதிகரித்தால் அதன் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று இஸ்ரேலிய இராணுவத்தின் உயர்மட்ட செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி எச்சரிக்கை விடுத்துள்ளார். கஹாரி விடுத்துள்ள ஒரு அறிக்கையில், இனியும் நிலைமையை ஆபத்திற்குள் தள்ளினால் அதன் விளைவுகளை ஈரான் ஏற்கும் என்று ஹகாரி கூறினார். இஸ்ரேல் மிகுந்த எச்சரிக்கையுடன் உள்ளது. மேலும் ஈரானிய ஆக்கிரமிப்பில் இருந்து இஸ்ரேலை பாதுகாக்க நாங்கள் எங்கள் தயார் நிலையை அதிகரித்துள்ளோம். நாங்களும் பதிலளிக்க தயாராக இருக்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். ஹார்முஸ் ஜலசந்தி அருகே எமிராட்டி கடற்கரையில் இஸ்ரேலிய நிறுவனத்திற்கு சொந்தமான ஒரு கப்பலை இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படை கைப்பற்றிய சிறிது நேரத்திலேயே அவரது கருத்துக்கள் வந்துள்ளன. கடந்த 3 தினங்களில் நெடுஞ்சாலைகளின் மூலம் கிடைத்த வருமானம் அதிகரித்துள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. நெடுஞ்சாலை செயல்பாடுகள் பராமரிப்பு மற்றும் முகாமை பிரிவின் இயக்குனர் RAD Kahatapitiya இது குறித்து விளக்கமளித்துள்ளார். இதன்படி மொத்தம் 126 மில்லியன் ரூபாய் வருமானம் நெடுஞ்சாலைகளின் மூலம் பெறப்பட்டுள்ளதாக குறித்த சபை அறிவித்துள்ளது. கடந்த 10, 11 மற்றும் 12ஆம் திகதிகளில் இந்த வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த காலப்பகுதியில் 3,66,000 வாகனங்கள் நெடுஞ்சாலைகளில் பயணித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.